Karupatti appam, karupatti paniyaaram, idli dosai maavu, parcel chutney அப்படின்னு காலையில 1.5 மணி நேரத்துக்குள்ள இதை எல்லாத்தையும் வித்துட்டு பலரோட காலை உணவுக்கான வேலை பளுவை குறைக்கிறாங்க. Madurai திருமலை நாயக்கர் மஹாலுக்கு பின்புறம் Mahal 6வது தெருவுல இந்த தெருவோர ஆப்பம் மற்றும் chutny kadai நடத்தும் திருமதி மாலாக்கா. தன் கணவரின் இழப்புக்கு பிறகும் தன்னம்பிக்கையோட இந்த சிறு உணவு தொழிலை நடத்தி பலரின் காலை பசியை ஆரோக்கியமா போக்குறாங்க மாலாக்கா.
Good morning sir. என் பேர் மாலா. இங்கே காலைல வந்து பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டாக ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கொண்டு போக ஆப்பம், பணியாரம், இது ரெண்டுமே ஸ்வீட் தான். இது வந்து புழுங்க அரிசி, வெந்தயம், உளுந்து போட்டு சேர்த்து அரைச்சிடணும். கருப்பட்டி பாவை தனியாக பண்ணி வச்சுட்டு இது மிக்ஸ் பண்ணி கலந்து சுடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலைல பிள்ளைங்களும் நிறைய பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
கருப்பட்டி போட்டு பண்றது.
ஆமாம், ஆமாங்க சார். கருப்பட்டி பாவு பண்ணிட்டு பண்ணுறது. அப்புறம் idly maavu இது சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் சட்னி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சட்னி, தேங்காய் சட்னி டெய்லி இருக்கும். இது மட்டும் ஒரு நாளைக்கு தக்காளி சட்னி, ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு இஞ்சி சட்னி, கத்திரிக்காய் சட்னி பண்ணுவோம். இது பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. காலையில் இதை சாப்பிட்டு ஒரு டீ காஃபி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வயிறு பசி கொஞ்சம் ஆறுன மாதிரி இருக்கும். பணியாரம் 3 பீஸ் 10 ரூபா. ஆப்பம் வந்து 1 15 ரூபா. கீ போட்டோம் பட்டர் போட்டோம்னா 1 20 ரூபா. நல்லாயிருக்கும், நான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இது 10 வருஷமாக பண்ணுறேன் சார். மாவு ஒரு கப்பு 50 ரூபா. நல்லாயிருக்கும். இட்லிக்கு நல்லா மெதுவாக சாப்பிட்டா இருக்கும். தோசைக்கு நல்லா மொறுமொறுன்னு வரும். இது வந்து 30 ரூபாய்க்கு எங்கள் அண்ணன் 30 ரூபாய். சட்னி வந்து டம்ளர் ஒரு டம்ளர் 15 ரூபா. பெரும்பாலும் அந்த பேச்சுலராக இருப்பாங்க அவங்க எல்லாம். அந்த நேரம் மாவு மட்டும் கொண்டு போனால் சட்னி செய்யணும், இங்கேருந்து கொண்டு போய் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க சாப்பிடுவாங்க சார். இப்போ வந்து என்னோடய கூட பிறந்த அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் என்னோடய ஹஸ்பண்ட் இறந்து 3 இயர்ஸ் ஆயிடுது. எனக்கு 3 பசங்க. ஃபஸ்ட்டு ட்வின்ஸ் பசங்க, அப்புறம் பையன், 3மே பசங்க தான். பெரிய பையன் ஊரில் வேலை பார்க்குறான் பெங்களூரில். ரெண்டாவது பையன் இங்கே Madurai யில் வேலை பார்க்குறாப்புல. சின்ன பையன் இப்போ காலேஜ் போகிறாங்க. பசங்க ஹெல்ப்னால தான் இந்த வேலை என்னால் செய்ய முடியுது. அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க சார். பணியாரங்கி ஓகே ஓகே. என்னோடய வாழ்க்கையே கான்ஃபிடென்ட் கொடுத்தது இந்த சேல்ஸ் தான் சார். சொல்ல போனால் வேறு நான் படித்ததோ கம்மி தான், 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். பட் இது வந்து இந்த ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இந்த சேல்ஸ் தான். எனக்கு இதான் நல்லா கை கொடுக்கும்.
காலையிலையும் சாயங்காலம் முந்தி விற்றுட்டே இருந்தேன். முந்தி கார பணியாரம் இனிப்புலாம் போட்டே இருந்தேன். இப்போ சாயங்காலம் சேல்ஸ் பண்ணுறதில்ல, காலை மட்டும். எனக்கு இது இருந்தால் தான் நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு கடை லீவு போட்டால் கூட வீட்டில் வந்து எல்லோரும் கீழே இருந்து, நாங்கள் மாடி வீடு, கீழே இருந்து எல்லோரும் ஆப்பம் போடலையா பணியாரம் போடலையான்னு வந்து கேட்டு நல்லா விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி மட்டும் லீவுனாவுன்னா அப்படியே வருத்தமாக போவாங்க. நாளைக்கு திறந்துருவீங்கல்ல, நாளைக்கு கடை வச்சுருவீங்கல்ல, நாளைக்கு சாப்பிடணும், ஊர்லேருந்து ஆளுங்க வந்திருக்காங்க, 10 ஆப்பம் வேணும் 20 ஆப்பம் வேணும்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு போவாங்க. அவங்களே கீ கொண்டு வந்து கொடுத்தா கூட போட்டு கொடுத்துருவேன். பட் நான் போட்டு கொடுக்கணும்னா ஒரு பீஸ் இது 20 ரூபா. பணியாரம் அதே 3 10 ரூபா தான் சார். நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறது இந்த கடை தான், இது ரொம்ப முக்கியம் சார்.
முட்டையெல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க, அப்படி கொடுப்பீங்களா?
ஆமாங்க சார். இல்லை முட்டை நான் வந்து காலைல சாமி கோயில்களுக்கு கொடுக்குறேன். இந்த கோயிலுக்கு பணியாரம் கொடுப்பேன். நம்ம முனீஸ்வரர் கோயில் இவர் தான் எனக்கு படி போடுறதே. அங்கே ஆதிபராசக்தி கோயில் இருக்குது, அவங்களுக்கும் காலையில் பணியாரம் கொடுத்துருவேன். நம்ம மகாலாறில் கோவிந்ததாச சேவா சமாஜ்னு பெருமாள் கோயில், இந்த பச்சை கலர் கிரீன் கலர் கேட்டு போடுவாங்க, அங்கேயும் காலைல கொடுக்கணும். நான் முட்டை போடுறதில்ல.
வெஜ்ஜு.
மாவா கொண்டு போய் அவன் வச்சு தான் மாவா கொண்டு போய் முட்டை போட்டு சாப்பிட்றவங்க மாவா நான் கொடுத்துருவேன்.
இந்த மாவு எவ்வளோன்னு விற்கிறீங்க?
இது வந்து டம்ளர் 50 ரூபா சார். இந்த ஆப்பம் மாவுக்கு இந்த டம்ளர் 50 ரூபா. ஒரு 7-8 ஆப்பம் வந்துடும். இந்த அளவுக்கு சுட்டாங்கன்னா, பெருசாக சுட்டோம்னா 5 வரும், சின்ன சுட்டோம்னா ஒரு 10 வரும். 2 கரண்டி ஒரு ஆப்பம் கணக்கு. இந்த 2 கரண்டி ஒரு ஆப்ப கணக்கு.
எத்தனை மணிக்கு வருவீங்க, எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
இன்னும் மார்னிங் 6:30 இல்லை 7 o'clockல வந்துடுவேன். 8:30க்குள்ளே முடிஞ்சிடும் சார்.
அவ்வளோதான்,
பெரும்பாலும் 8 o'clockல முடிஞ்சிடும். ஆமாம்,
கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் தான்.
1.5 மணி நேரம் தீர்ந்துடும்.
அதுக்கு மேலே இருக்க மாட்டீங்க.
இல்லை சார், அதுக்கு மேலே அவ்வளோதான். அப்புறம் டிஃபனுக்கு போயிடுவாங்க, இதுக்கு மேலே வர மாட்டாங்க, அவ்வளோதான். நிமிஷம் கழித்து எல்லாமே சேர்த்து வச்சிடும்.
பரவாயில்ல, இலையில தான் கட்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார், நம்ம பாரம்பரியத்துக்கான அந்த இலை தான். நான் சாம்பார் வைப்பேன். ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு தக்காளி சட்னி, ஒரு நாளைக்கு கத்திரிக்காய் சட்னி, இஞ்சி சட்னி வைப்பேன்.
அப்பம் பணியாரம்லாம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றாங்களா இல்லை இதுவே டிஃபனாக சாப்பிட்றாங்களா?
இல்லை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளையே டிஃபன் கொண்டு போவாங்க. பெரியவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீ சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. பட் வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால குளிர்ச்சின்னு சொல்லி இது சாப்பிட்டு அப்புறம் டீ சாப்பிடுவாங்க. மாவு நைட்டுக்கு அரைச்சி வச்சிடணும். பாவு மட்டும் காலையில் மிக்ஸ் பண்ணணும். நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அது புளிச்சிரும். மாவு ஆட்டி வச்சிடலாம். பாவு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். காலையில் தான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கரைச்சி கொண்டு வந்து சுடணும்.
நீங்க எங்கே கற்றுக்கிட்டீங்க இதை செய்யறது?
நான் இது எங்கள் அம்மாட்ட தான் சார் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா தான் எனக்கு குரு, எல்லாமே அவங்க தான். மொதல் மாவு மட்டும்தான் விற்றேன். ஓனாக பார்க்கணுன்னு இல்லை வெளியே ஜெராக்ஸ் கடைக்கு வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து பார்க்கணும். மாவு மட்டும்தான் மொதல் போட்டது. அப்புறம் பார்த்தோம், சரி சட்னி செஞ்சோம். அப்புறம் வந்து இந்த ஆப்பம் போடுவோம், நல்லா சேல்ஸ் ஆகும்னு சொல்லி. இது இங்கே இந்த சைடு யாருமே போடுறதில்ல, சேல்ஸும் நல்லா ஆகும்.
Madurai யில் இந்த மாதிரி என்னென்ன தொழிலெலாம் செய்கிறாங்க? அதாவது உணவு சார்ந்து வீட்டில் இருந்தே ஹவுஸ் ஒய்ஃப்லாம் செய்கிறாங்கன்னா என்னென்ன செய்கிறாங்க?
அந்த ஆப்பம் பணியாரம் சாயங்காலம் ஆனால் முள் முருங்கிற வடை, இந்த ரவை அப்பம் மாதிரி அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. வந்து முதல் கம்மி தான், பட் லாபம் நல்லாயிருக்கும். எந்த தொழில் எடுத்தாலும் முதல் கம்மியாக போட்டு லாபம் அதிகமாக இருக்கோம்னா இந்த மாதிரி பலகார ஐட்டம் தான்.
மதியம் வேற எதுவும் கடை போடுறது இல்லை? மதியம் சாயந்தரம்
இல்லை சார், சாயங்காலம் போட்டிருந்தேன். கார பணியாரமும் இனிப்பு சாயங்காலம் போட்டேன்.
இங்கேயா?
ஆமாம், இங்கே தான் போட்டேன். இப்போ சாயங்காலம் போடுறதில்ல, காலைல மட்டும்தான். இங்கேயே ஸ்கூல் பிள்ளைங்க போக வரும்போது கார பணியாரம் இனிப்பு தான் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ காலை மட்டும்தான். சாயங்காலம் பசங்க ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க. பட் எல்லாம் வேலை கிடச்சி ஊருக்குள்ள இருக்காங்க. Madurai சொன்னோம்னா நம்ம Thirumalai Naicker Mahal back side, Periyar Mahal stop, Thirumalai Naicker Mahal stop, mission ஆஸ்பத்திரி ஸ்டாப் சொன்னாங்கன்னா நேராக மஹால் ஏற்றுட்டு வந்து நேராக வந்துடலாம். ஸ்டாப்லேருந்து நேராக வந்துடலாம் சார். பந்தடி 1 ஸ்ட்ரீட்லேருந்து நேராக வந்துடலாம். Mahal 6, ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்லேருந்து 8 வரைக்கும் இருக்குது. இது மஹால் 6வது தெரு. ஃபாரினர்ஸ் அன்னைக்கு வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து நான் பரவாயில்ல இருக்கட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஃபோட்டோ எடுத்தார். என் கூட ஃபாரின் வந்துடுங்களான்னு கேட்டார். ஆ வந்துடுறேன் சார் அப்படின்னு. அப்புறம் thank you சொல்லிட்டு கிளம்பிட்டு அப்புறம் மஹாலுக்கு அட்ரஸ் கேட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா மஹால் என்ட்ரன்ஸ் வந்துடும் சொல்லியிருந்தேன். வந்து சாப்பிட்டு போனாங்க, நல்லா இருந்துச்சுங்க. பிள்ளைங்க ஹாய் சொல்லுவாங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க ஒரு ஹாய் சொல்லுவாங்க. சேல்ஸ் பண்ணுறதை விட சின்ன பிள்ளைங்க வந்து வந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க நல்லா நல்லா பேசியிருந்த அந்த பையன் மாதிரி நல்லா பேசி வாங்கிடுவாங்க.
பேசுவாங்க உங்ககிட்ட.
அது சந்தோஷமாக. அதான் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்தது, அதை விட அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பாட்டி பாயின்னு சொல்லிட்டே போவாங்க. திவ்யா இது காலை சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது தான். வந்து எல்லாரும் கட்டாயமாக சாப்பிட்டுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எல்லாரும்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.